Astro Rajaram Trichy ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதமகர ராசி பலன்கள் தான் ஆரம்பிச்சு மாத கிரக நிலையை வந்து ஆராயும் போது கண்டிப்பாக மகர ராசி நேயர்களே, ஆவணி மாதம் பதினாறாம் தேதி காலை ஒன்பது முப்பத்தி நாலுல இருந்து பத்தொன்பதாம் தேதி அதிக காலை ஒன்பது முப்பத்தி நாலு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் வந்து சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. புதிய ஒப்பந்தம் போடுவது அந்த நிலை. ஏன்னா ராசிக்கு வந்து எட்டில் வந்து சந்திரன் மறையும் போது அவர் வந்து ஒரு நட்சத்திரத்தை வச்சு சொல்றதில்ல, முழுமையாக அந்த ராசியை விட்டு செல்லும் போது தான் அவர் வந்து சந்திராஷ்டமம் வந்து வலுவிழக்கும். ஏன்னா சந்திரன் மனோகரம் வலு வந்திருக்கார். எனவே சுபகாரியங்கள் இருந்திருக்கார். ரெண்டாம் இடத்தில் சனி இருக்கார், வக்ரமா இருக்கார். இயல்புக்கு மாறான பலன் தான். தனத்தை கெடுக்க மாட்டார், தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்திருக்கிறார். ரெண்டாம் இடத்தில் வந்து ராகு இருக்கிறார். எனவே ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தனம், குடும்ப, வாக்கு, பேச்சு கெடுவை எல்லாம் கெடுக்க மாட்டார். குருவை போல் வந்து செய்யப்படக்கூடியவர். உங்கள் ராசிக்கு மூணுக்கும் பத்துக்கு அதிபதி மாத துவக்கத்திலிருந்தே அவர் வந்து குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தில் மூணு பன்னெண்டு கூடிய நாலாம் இடத்தில் வந்து இருப்பது கண்டிப்பாக மிக மிக ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குருமங்கலம் சுகஸ்தான வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் வந்து மாதம் ஏற்படுகிறது. பத்தாம் இடத்தை வந்து செவ்வாயும் குருவும் பார்ப்பார். கண்டிப்பாக காவல்துறை, தீயணைப்பு, இராணுவத்துறை இது வந்து ஈடுபடுவதற்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் வந்து கிடைக்க போகிறது. அதே மாதிரி வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது அட்டமாதிபதி அட்டமஸ்தானத்தில் வந்து மாத துவக்கத்தில் இருந்து ஐந்து பத்து கூடிய சுக்கிரனுடன் உங்கள் ராஜயோகாதிபதி சுக்கிரனுடனும் ஆறு ஒன்பது கூடிய புதனோட சேர்ந்திருப்பது கண்டிப்பா எட்டு கூடிய கெட்டன் வீட்டிலே ராஜயோகம் என்ற விதிப்படி புதன் சுக்கிர யோகம், புதன் ஆதித்ய யோகம். எட்டாம் இடத்தில் வந்து மறைந்த புதன் இறந்த கல்வியும் தருவார். அதே மாதிரி புதன் சுக்கிர யோகம் அஷ்டமஸ்தானத்தில் எதிர்பார மறைமுக இன்சூரன்ஸ் காப்பீடு வந்த பண வரவு கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து எட்டாம் இடம் மிக சுப வலுவாக உள்ளது. அதே சமயத்தில் ஒரு பாக்கியாதிபதி பாக்கியாதிபதியாகவும் வருகிறார், ஆறாம் அட்ட வருகிறார் புதன். அவர் வந்து அட்டமாதிபதியுடன் வந்து சேர்ந்திருப்பதும் சற்று தகப்பனாருக்கு வந்து வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்பட வாய்ப்புகள், அவன் மாமனுக்கு காரகன் என்பதால் வந்து மாமனுக்கு தாய் மாமனுக்கு விபத்து ஏற்படுகிற வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே வந்து அட்டமாதிபதி வந்து ஐந்து பத்து கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது கண்டிப்பா வந்து அந்த சுக்கிரன் வந்து பார்க்கும் பொழுது கன்னி சுக்கிரன் ஆவணி எட்டாம் தேதி வரை உங்களுடைய தகப்பனார், உங்கள் குழந்தைகள் உங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன கீழே விழக்கூடிய கட்டம் இருக்கு, வண்டி வாகனத்தில் கீழே விழக்கூடிய கட்டம் இருக்கும். பெரிய அளவுலாம் இல்லை, எல்லாம் கஷ்டம்லாம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வாய் விட்டு அழுதுட்டீங்க.
சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு, மனைவி சின்ன சின்ன பிரச்சனை. அது வந்து இந்த அட்டமாதிபதியான கோள் வந்து ஐந்து பத்து கூடிய சுக்கிரனுடனும் ஆறு ஒன்பது கூடிய புதனுடன். அட்டமாதிபதிங்கிறது வண்டி வாகன விபத்து, பாக்கியாதிபதிங்கிறது தகப்பனார். அடுத்து வந்து சுக்கிரன் என்கிற ஐந்து கல்வி அது பத்து கல்வி. தொழிலில் சற்று வந்து வீழ்ச்சியானது வந்து இருக்கும். எனவே வந்து நிதானம் வந்து தேவை. மாதம் வந்து தொழில் வந்து செய்பவர்களுக்கு, ஏன்னா வந்து ஐந்து பத்து கூட போய் எட்டாம் இடத்தில் மறைவது சற்று பாதகம். சரி, இவர் வந்து எட்டாம் தேதிக்கு பிறகு வந்து அவர் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு சென்று குருவின் பார்வை ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சொந்த தொழில் செய்பவர்கள், ஆள் அனைத்து தொழிலும் வந்து முதலீடு போட்டு செய்பவர்களுக்கு ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஜீவனாதிபதி அவர் வந்து நீசமானால் குருவின் பார்வையில் இருக்கின்ற விதிப்படி மிகச் சிறப்பான ஒரு முன்னேற்றம் உண்டு. இந்த இரண்டு மட்டும்தான் உங்களுக்கு பாதகம். குழந்தைகளுக்கு வந்து சின்ன சின்ன விபத்துகள், உங்க தகப்பனாருக்கு வந்து சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். உங்கள் ராசிநாதன் வக்கரம் ஆகியிருப்பது கண்டிப்பா வந்து சற்று வந்து சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்து ஏற்படும். ராசிநாதன் வந்து ப வந்து வக்கரம் ஆயிட்டார்னா இயல்புக்கு மாறான பலனை கொடுக்கும். இயல்புக்கு மாறான என்னன்னா ராசிநாதன் வக்கரம் ஆகக்கூடாது, யோகாதிபதி வக்கரம். அதனால வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கும், பெரிய அளவு பாதிப்பில்லை. நீங்கள் வந்து காகத்திற்கு அன்னம் வைத்து வருவது மிகவும் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். கண்டிப்பா வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் காளியை வழிபடுவது, வடக்கு பார்த்த காளியை வழிபடுவது மிகவும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முன்பாக யூடியூப்ல தமிழ் சேனல் அஸ்ட்ரோ ராஜா சப்ஸ்கிரைப்னா என்னுடைய வீடியோ வர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல் வாரம் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஒரே பதிவில் இரண்டு தலைவர் கணி ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒருவர் வந்து பிஎம் ஆயிட்டார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்திலேயே இன்னொன்று கணிச்சிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவர் சிஎம் ஆகக்கூடாது. லாங் இதுதான் லாங் ப்ரெடிஷன். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணிச்சிருக்கு. இதான் என்ன எதுவுமே வந்து நட நடக்கிறது தான் வந்து நான் சொல்லுவேன். விஷயம் முதல் கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் ஐம்பது இயர்ஸ் என்னால தெரியாது. ரெண்டாவது ஐம்பது இயர்ஸ் என்னால தெரியாது. மூன்றாவது கவர்மெண்ட் திரு மோடி அவர்கள் பதினெட்டு மாதம், அதாவது ஆயிரத்தி நானூறு வருஷம் பார்த்தீங்கன்னா லாக் ஆயிடுச்சு, அது நல்லாவே தெரியுது. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது அடுத்து ஒரு இது அவர் ஒன்று சாட்டுடைய மூவாயிரம் வியூவர்ஸோட நிற்கும், ஒன்று வந்து இறப்பு விநாயகர் பெருமானோட இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்ல ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா மொத்தம் நாலஞ்சு வீடியோ வரும். இருநூத்தி ஐம்பத்தி நாலு அதோட லாக் ஆகி நிற்குது. இன்னொரு வீடியோ வந்து பார்க்கும் பொழுது இருநூத்தி ஐம்பத்தி நாலு வியூவர்ஸோட லாக் ஆகிருக்குது. ஒன்று ஷார்ட் வீடியோவாகவே போட்டேன். இந்தந்த விதி இந்தந்த விதி காரணமாக அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் அது வந்து ஒரு மூவாயிரம் வியூவர்ஸ். இன்னொரு இதில் வந்து ரெண்டு தலைவரை கணிச்சிருக்கேன், அது அந்த ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸோட நிற்குது. இது லாக் ஆயிருக்கு.
எனக்கு வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன் வந்து மூன்று இது அரசு கணிச்சிருக்கேன், மூன்றும் பாஸ் ஆயிடுச்சு. எனக்கு வெற்றி தான். இந்த வியூவர்ஸுங்கிறது வந்து எனக்கு தேவையில்லை. அதே மாதிரி வந்து ஜோதிட ரீதியாக அனைத்தையும் வந்து ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கேன். ஜோதிடமே கற்றுக்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஒன்றுமே வந்து எதிர்பார்க்கல. பணம் வந்து இன்னும் ஒரு பல ஜோதிடர்களினுடைய வீடியோ பார்த்து வரணுங்கிறது தான். கருத்துக்கள் மட்டுமே இருக்கும். அதில் அறுபது செகண்ட் தான் பேசிருக்கேன். அதில் கருத்துக்கள் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. இந்தந்த விதி இந்தந்த விதி காரணமாக இந்தந்த கிரகம் அப்படி இருந்தால் இந்தந்த பலனை செய்யும். இந்த கிரகம் வந்து இந்த கிரகத்தோடு சேரும்போது இப்படி இருந்தால் இந்த பலன், அப்படி இருந்தால் இந்த பலன், லக்ன அவயவர்கள் இப்படி இருந்தால் இந்த பலன், அந்த இருந்தால் அந்த பலன் எல்லாம் வந்து ப்ரெடிக்ஷன் வந்து போட்டிருக்கேன். அழகா ஜோதிடம் கற்றுக்கிற மாதிரியே போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் பாருங்க. உங்களிடம் விடைபெறும் உங்கள் அன்பன் நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.